Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30/3/2025 இன்றைக்கி வந்து ஆல் போர்டு நம்பர் தான் பார்க்குறேன். ஆல் போர்டு நம்பர் யாரோட குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயா கம்பெனி ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாளில் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்தாலே ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. பட் இருந்தாலும் நம்ம போர்டு வைஸாக மாறி வந்தாலும் நமக்கு 6ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருச்சு. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனால் நம்ம எடுத்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேறு விதமாக எடுத்தோம். அதாவது ஏ போர்டில் வரணும், அதை தான் ஆல் போர்டில் கொடுத்தோம் 4ஆம் நம்பர். பி போர்டில் வரணும், அதை தான் 6ஆம் நம்பர் கொடுத்தோம். ஏன் இந்த நம்பரை நான் மெயினாக கொடுத்தேன்னா ரெண்டு பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. நம்ம கணக்கு என்ன சொல்லிச்சுன்னா இது ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு சொல்லிச்சு. அதனால் நான் என்ன சொன்னேன், கண்டிப்பாக 6ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் கண்டிப்பாக, அதாவது 9 நான் தான் சொன்னேன் நேற்று என்ன சொல்லும்போது 9 நம்பருக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கும் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா இந்த ரெண்டு நம்பர் கூட, ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 941 இல்லையா? இப்போ 941 ரிப்பீட்டட் நம்பர்னு ஒன்று இருக்கும். எப்பயுமே வந்து நமக்கு கேஎலை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட் நம்பர்னு ஒன்று கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு 9 4ங்கிற ரெண்டு நம்பர் ஏதோ ஒன்று கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் கணக்கு நீங்கள் என்ன தான் மாங்க மாங்கன்னு எடுத்தாலும் 9 காமிக்கலாம் 4 காமிக்கலாம். ஏன்னா அதோட பவர் இதுதான். நம்முடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே 5 நம்பர் தான் கணக்கில் வச்சுருப்போம், 10 நம்பர் கணக்கில் வச்சுக்கவே மாட்டோம். எப்பயுமே உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம எப்பயுமே 10 நம்பர் கணக்கில் வச்சுக்க மாட்டோம். ஏன்னா 10 நம்பர் கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா இதுலேருந்து வந்து 3 நம்பர் எடுக்கிறது ரொம்ப சிரமம். ஆனால் நீங்கள் 5 நம்பர் வைக்கும் போது இதுலேருந்து 3 நம்பர் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஒரு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நான் தான் திரும்ப பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னா, 10 நம்பராக நீங்கள் கணக்கு வச்சிங்கன்னா உங்களால் 3 நம்பர் ரொம்ப குழப்பமாயிரும், எடுக்க முடியாது. புரியுதுங்களா? நான் திரும்ப சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் ஒரு 2 நம்பர் வரப்போகுதுன்னு சூஸ் பண்ணிட்டீங்க. இப்போ நீங்கள் 2 நம்பர் வரப்போகுது அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இதை எப்படி எடுக்க போகிறீங்க அப்படிங்கிறதான் கணக்கு. புரியுதுங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் 2 நம்பர் கண்டிப்பாக நமக்கு வின்னிங் வரணும், 2 நம்பர் எடுக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த கணக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 2 நம்பரை அப்படியே 5 நம்பரை மாற்றணும். அதாவது நம்ம 5 நம்பரை கணக்கு பண்ணணும். 10 நம்பரை நம்ம அப்படியே 5ஆக எடுத்துக்கணும். பவரோட நம்பர் அப்படியே இப்போ வந்து 1 1உடைய பவர் 6, அப்போ 5 5உடைய பவர் 0, சரிங்களா? அதே மாதிரி 3 3உடைய பவர் 8, 4 4உடைய பவர் 9, அவ்வளோதான். இது நீங்கள் 5 நம்பரை கன்வெர்ட் பண்ணீங்க, 1 2 3 4 5, அவ்வளோதான். அவ்வளோ முடிஞ்சுதா? அப்போ 2 2ஓட பவர் 7. அப்போ நம்ம 5 நம்பராக கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா, ஒரு 5 நம்பராக கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ ஈஸியாக எடுக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு 2ஆம் நம்பர் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 4ஆம் நம்பரை ஒரு 2ஆம் நம்பர் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த 2 7 அப்போ நம்ம இன்றைக்கி வரக்க வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரி, இன்னொரு நம்பர் எடுக்கிறீங்க, 3ஆம் நம்பர் எடுக்கிறீங்க. இப்போ 3 8, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வருதான்னு பாருங்கள், வரவே வராது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க, அப்படி தான் வரும். அது ஏதாவது ஒரு நாளைக்கு ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 நாள் கணக்கு எடுத்திங்கன்னா ஒரு 25 நாள் ஃபெயில் ஆகுமே தவிர மற்றபடி 75 நாளும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் வரும். பேசிக் சிம்பிளாக நீங்கள் எடுத்தால் கூட இது உங்களுக்கு ஈஸியாக வின்னிங் எடுத்து கொடுக்கும். நீங்கள் டெய்லி வின்னிங் எடுக்கலாம். மாதத்தில் வந்து நீங்கள் ஒரு 30 ரூபா ஆடுறீங்க, 30 ரூபாலாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 ரூபா 9 ரூபா போகட்டும், மிச்ச ட்ரா எல்லாம் உங்களுக்கு வின்னிங் தான்.
இன்னி தான் வரும், வேறு எதுவும் வராது. நீங்கள் வேணால் இல்லை ஆர்சி வேண்டாங்க, அதுவும் வேண்டாம், 10 ட்ராவே போட்டும், மிச்சம் 30 20 ட்ரா உங்களுக்கு வின்னிங் நம்பராக தான் இருக்கும். சரிங்களா? அது கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகும். டெய்லி ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு 20 ட்ராவுக்கு மாதம் ஒரு 1000 ரூபான்னு கணக்கு போட்டிங்கனாலும் எங்கேயோ போய் நிற்கிது இல்லையா? அதைத்தான் சொல்கிறேன் நான். இந்த மாதிரியான ஒரு பேசிக் ரூலை நீங்களும் வச்சுக்கோங்க. அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆட ஆரம்பிங்க. அதை நான் தெளிவாக சொல்கிறேன். உங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு மெத்தடு, உங்களுக்குன்னு ஒரு தனி, யாருக்கும் சொல்லக்கூடாது, யாருக்கும் ஷேர் பண்ணக்கூடாது. அந்த மெத்தடை நீங்கள் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அது ஏன்னா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆன மெத்தடு உங்களுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். நீங்கள் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தீங்கன்னா அது வீணாக போயிடும், பழிக்காமல் போயிடும். அதனால் தெளிவாக என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த 5 நம்பரை கணக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் ஒரு இப்போ நீங்கள் 2 நம்பர் எப்படியா இருந்தாலும் நீங்கள் 2 நம்பர் தேடி கண்டுபிடிப்பீங்க இல்லையா? கண்டுபிடிப்பீங்க. ஆனால் இதே வந்து நீங்கள் தேடி கண்டுபிடிக்கிற நம்பர் ஒரு வேளை இப்போ வந்து நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு 3ஆம் நம்பர் ஒரு 2ஆம் நம்பர் எடுக்கிறீங்கன்னு வைங்க. சரியா? இப்போ இந்த 3ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் எனக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எடுக்கிறீங்க. இது வரப்போகுதுன்னு தெரியும், இது இதில் ஏதோ ஒரு நம்பர் வரப்போகுதுன்னு தெரியும். நீங்கள் இதை எப்படி வைக்காமல் 8 7 இது ரெண்டையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டிங்கன்னா என்னங்க வரும்? அப்போ பவர் நீங்கள் இது 2ஆம் நம்பர் வருதுன்னு தெரிஞ்சாலும் ஒரு நாளைக்கு என்ன பண்ணுவீங்க? 2ஆம் நம்பர் வைப்பீங்க, 7ஆம் நம்பராக போயிடும். ஒரு நாளைக்கு 3ஆம் நம்பரை வைப்பீங்க, 8ஆம் நம்பராக போயிடும். காரணம் என்ன அப்படின்னா இங்கே தான் நமக்கு சிக்கல் வருது. நடா நாம ஒன்று வச்சா அது ஒன்று வருதா நீங்கள் அப்படி நினைப்பீங்க. ஆனால் உண்மையான ரீசன் என்னென்னா இந்த 3ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கு ஒரு லிங்க் இருக்குது, உங்களுக்கு புரியுறது இல்லை. அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த 8ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பருக்கும் ஒரு லிங்க் இருக்குது. நீங்கள் ஒன்று வச்ச மாதிரி தான் இருக்குது, அது வேறு மார்க்கும் போன மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எப்போயுமே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கிறேன். இப்போ நீங்கள் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதா ஏ போர்டில், அந்த இடத்துல 8ஆம் நம்பர் வைங்கிறேன் நான். சரிங்களா? இது எப்படி ஒரு மிஞ்சி போனால் ஒரு 5-10 ட்ராக்கு மிஸ் ஆகும். மித்தபடி 20 ரூபா நீங்கள் போட்டீங்கன்னா 20 ரூபா நீங்கள் வின்னிங் தான். அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நான் சொன்னால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் இவ்வளோ நாள் உடைய அனுபவத்தில் சொல்கிறேன். நான் இவ்வளோ நாள் உங்களுக்கு கொடுக்குற அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அதனால தான் ஒரு அனுபவம் தான் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வின்னிங் எடுத்து கொடுக்கும். சும்மா நீங்கள் நினைக்கிற மாதிரி இன்றைக்கி வந்தோன்னே இப்போ விதை போட்டோன்னே மாங்காய் காய்ச்சி மாங்காய் சாப்பிட முடியுமா? முடியாது தானே. அதுக்கும் டைம் இருக்குது. அந்த மாதிரி இந்த டைமு தான் நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஓரளவுக்கு வின்னிங் எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 3, பி போர்டில் 4, சி போர்டில் 0. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்து ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2, பி போர்டில் 1, சி போர்டில் 23 நாளாக ரெண்டாம் நம்பர் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 7, பி போர்டில் 2, சி போர்டில் 9. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் உங்களுக்கு 12, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4, சி போர்டில் 15. எழுத மாட்டாங்க.
12, பி போர்டில் 15. அப்போ நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 12 நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி சி போர்டில் பி போர்டில் வந்து 15 நாளாக பெண்டிங். அப்போ பி போர்டில் 0. நம்ம ரெண்டு டைம் வந்துருச்சு இல்லை நமக்கு இன்றைக்கி நேற்றும் 0, நேற்று வந்து 4 நம்பர் வந்துச்சு, இன்றைக்கி 4 நம்பர் வந்துச்சு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 4, சி போர்டில் 7. அதே மாதிரி நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 16, சி போர்டில் 3. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 38, பி போர்டில் 10, சி போர்டில் உங்களுக்கு 2. இதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது, பார்க்கலாம். அதே தான் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 16, பி போர்டில் 12, சி போர்டில் 6. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 27, சி போர்டில் 7. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 இன்றைக்கி வந்துருச்சு 0, சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் வந்து 15 நாளாக இருக்குது, சி போர்டில் ஒரு 9 நாளாக இருக்குது. இதுதான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். அதில் நமக்கு இன்றைக்கி குறிப்பாக என்ன மாதிரி நம்பர் வருது பவர் போர்டில் அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. எட்டாம் நம்பர் என்ன கணக்கில் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இன்னமும் எட்டாம் நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி எனக்கு காமிக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் எடுங்க. எட்டாம் நம்பர் தான் எனக்கு பிரதானமாக வரலாக்கா வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தோணுது. ஏன்னா ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். இங்கே பாருங்கள், ஏ போர்டில் 16 நாளாக பெண்டிங், சி போர்டில் வந்து உங்களுக்கு 12 நாள் பெண்டிங். இதே மெத்தேடு தான் எட்டாம் நம்பரும் நம்ம ஏழாம் நம்பரும் 38 10 ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங், சரிங்களா? நாலாம் நம்பர் பெண்டிங் நம்பர் தான், ஆனால் அது டெய்லி வந்துக்கிட்டு இருக்குது, வந்துக்கிட்டே இருந்து கூட பெண்டிங் எடுக்கல. ஏன்னா பி போர்டு பி போர்டு பி போர்டில் தான் வைக்கிறாங்களே தவிர ஏ போர்டில் யாரும் வைக்க மாட்டாங்க. ஏ போர்டில் வைக்க மாட்டேங்கிறாங்க, சி போர்டில் வைக்க மாட்டேங்கிறாங்க, சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கான ஆறாம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. நம்ம நேற்றே ஆறாம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், பட் சி போர்டில் வந்துருச்சு. அதே மாதிரி நமக்கு ஒன்றாம் நம்பர் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக ஒன்பதாம் நம்பர் நாலாம் நம்பர் இன்றைக்கி வரணும். பட் எனக்கு அதான் திரும்ப வைக்கிறது. ஏன்னா நாலாம் நம்பரை விட ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆயிருமோன்னு தோணுச்சு எனக்கு, அதனால தான் கொடுக்குறோம். ஏன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏபிபிசிஎஸ்சில் வந்து 4 நம்பர் மேட்ச் ஆச்சு. ஆனால் ஆல் போர்டு என்ன சொல்லுதுன்னா ஒன்பதாம் நம்பருக்கான பேஸே இருக்கலாம். ஏன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பரை விடுங்க, பெண்டிங் நம்பர் கூட அப்புறம் பார்த்துக்கலாம். நான் முதல்ல என்ன சொல்லுதுன்னா ட்ரையல் நம்பர் 969, ஓகேவா? அப்போ இதில் வந்து 1 2 வச்சுருச்சாமா. அதே மாதிரி இங்கே பாருங்க 3, இங்கே வந்து 969. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை ஒன்பதாம் நம்பருக்கான சான்ஸுக்குள்ளே இருக்கலாங்கிறதான் என்னுடைய கணக்காக இருக்குது. அதனால தான் கொண்டு வரோம். இருக்கான்னு பாருங்கள், இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளே தான் வருது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 869, 986, 698, 867, 796, அதே மாதிரி 876, 679, 968, 798, 678, அதே மாதிரி 978. இது மாதிரி தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படின்னு பார்த்துங்க. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் 86, 97, 79, 68, 96, 98, 76, 67, 98, 99, 79, 97, 87, அதே மாதிரி 98. இது கூட தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? இதில் ஏதாவது A board, B board, C board ஏதாவது மேட்ச் ஆகுமா அப்படின்னா எனக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு காமிக்குது. இருக்குதான்னு மெயினாக பாருங்கள். எனக்கு அப்போ தான் காமிச்சுது. பட் அதே நம்பரை கணக்காக தான் கொண்டு வர உங்களுக்கு மேட்ச் ஆகாது பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ப்ரையாரிட்டி என்ன கொடுக்கணும்னா இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் என்னங்க? இன்றைக்கி வந்து 0 4 6 இதான் அடிச்சாங்க. சரியா? இப்போ இந்த 0 4 6க்கு என்ன வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் வரலாம். ஏன் எட்டாம் நம்பர் வரலாம்னா 0க்கு 8, 4க்கு 8, அதே மாதிரி 6க்கு 8. எட்டாம் நம்பருக்கு 6க்கு 6க்கு 8ன்னு வரலாம். அதே மாதிரி அடுத்தது நம்ம இன்னொரு நம்பர் என்ன எதிர்பார்க்குறோன்னா ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர்னால் 0க்கு 6, 4க்கு 6, 6க்கு 6 திரும்ப வரலாமா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0க்கு 7, 4க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 7க்கு 7, 6க்கு 7 அதே மெத்தடு. அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர்னு ஒன்பதாம் நம்பர் 0க்கு 9, 0க்கு 9 வர மாதிரி தான் தெரிஞ்சுது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஆல் போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிச்சிது 0க்கு 9 வரணும் அப்படின்னு. பார்க்கலாம், வந்துச்சுன்னா கூட ரொம்ப சந்தோஷம் தானே. பெண்டிங் நம்பர் அப்படின்னு பார்த்துருவோமா? இல்லை ஒரு 8 நாள் 9 நாள் தான் பெண்டிங்கு. சரிங்களா? பார்க்கலாம், வந்தாலும் வரலாம். 9 நாள் பெண்டிங்னா கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? 9 நம்பர் அதே மாதிரி 9 இப்படி தான் வரக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறது மெயினாக பாருங்கள். சரிங்களா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தாக்கா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. பட் என்னோடய கணக்கை சொல்லிடுறேனே நான். பி போர்டு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று 7 வரலாம் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுக்கு. அதே மாதிரி பி போர்டில் வந்து 6ஆம் நம்பர் வரலாம். சி போர்டில் வந்து ப்ளஸ்ஸு பி போர்டுலேயும் 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். 9 நம்பர் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்படி இந்த மாதிரி மெத்தடில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது உங்களுக்கு இது மாதிரி கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு ஆல்மோஸ்ட் இப்படியே வந்து இவ்வளோ இருக்குன்னு சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருக்குதான்னு மெயினாக பாருங்கள். அந்த சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன திரும்ப திரும்ப கொஞ்சம் ஜருகடிக்கிற விஷயம் அப்படின்னா எனக்கு 2ஆம் நம்பர் எது வந்துருமோன்னு தோணுது. ஏன்னா 2ஆம் நம்பர் அந்த இடத்துல கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. ரெண்டு நம்பரையும் சேர்ந்த மாதிரி அடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. 7 2 அப்படின்னு அப்படி வருதான்றதையும் பாருங்கள். இந்த மாதிரி தான் எனக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இருந்த இடத்துக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.